சார் வணக்கம்.
வணக்கம்.
துணைவேந்தர்கள் மாநாடு வந்து அண்மையில் வந்து ராஜ்பவன் சார்பாக வந்து வெளியிட்ட அந்த அறிக்கையை வந்து தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டு அரசியலில் பேசுபொருளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா உச்சநீதிமன்றம் சென்று வரைக்கும் நீங்கள் கொட்டு வாங்கினீங்க, இன்னும் நீங்கள் திருந்தலான்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்களை வந்து சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. எதிர்கட்சி கூட வைக்கிறாங்க. இருந்த போதிலும் ஸ்டாலின்லாம் அங்கே பெரிய ஆள் கிடையாது, நான் தாங்க பெரிய ஆள்ன்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து ஆளுநர் வைக்கிறாரான்ற மாதிரியான ஒரு கருத்து தான் தொடர்ந்து வந்து நீடித்து கொண்டே இருக்கிறது. நீதிமன்றத்தையே அவமதிக்கிறார், இவர் மீது வழக்கெல்லாம் தொடுக்கணும்னு ஒரு தரப்பு நான் சொல்றாங்க. அந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சமீபத்தில் வந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ஆளுநர் என்பவர் அரசியல் சட்டப்படி செயல்பட வேண்டும், ஆளுநர் அரசியல் செய்யக்கூடாது, ஆளுநர் தமிழ்நாட்டு மக்களின் நலனை காப்போம் என்று உறுதிமொழி எடுத்து பதவிக்கு வராரு, அந்த பதவியின் மாண்பை சீர்குலைக்கக்கூடாது என்று நேரடியாக உச்சநீதிமன்றம் இந்தியாவில் இதுவரை எந்த ஆளுநருக்கும் இல்லாத வகையிலான கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாங்க. வெறும் தீர்ப்பு மட்டும் கொடுக்கல, ஆளுநருக்கு அதில் அறிவுரையும் சொல்லியிருக்காங்க, கண்டிச்சிருக்கவும் செய்கிறாங்க. அதற்கு பிறகும் இவர் வந்து ஊட்டியில் இருபத்தஞ்சாந்தேதி நான் மாநாடு நடத்துகிறேன், இதே தீர்ப்பை விமர்சித்த துணை குடியரசுத் தலைவரை கொண்டு வந்து நான் வந்து பேச வைப்பேன் அப்படின்னு சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் ந நடவடிக்கையாக தான் அதை பார்க்க முடியுது. ஒரு கல்வி தளத்தில் அரசியலை தீவிரமாக நுழைக்கிறது அப்படின்றது தொடர்ச்சியாக ஆளுநர் வந்ததுலேருந்து பண்ணிகிட்டு இருக்காரு. உயர்கல்வியில் முழுக்க முழுக்க குழப்பத்தை ஏற்படுத்தினா rn ravi. எல்லா பல்கலைக்கழகமும் இன்றைக்கி இயற்கையாக சாகக்கூடிய நிலைமைக்கு போயிடுச்சு. ஏன்னா பல யூனிவர்சிட்டியில் விசி கிடையாது, ஃபண்டு கிடையாது, புது கோர்ஸ் கிடையாது, எல்லாமே கவர்மெண்ட் கோஷ்டி கவர்னர் கோஷ்டி அப்படின்னு சண்டையில் தான் அங்கே போய்கிட்டு இருக்குது. அதனால் உயர்கல்வியை ஒழிக்கணுன்ற அவங்க நோக்கத்துக்கு திரும்ப திரும்ப அவர் வேலை பார்க்குறாரு அப்படின்றதான் இந்த நிகழ்ச்சியை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். அரசியல் செய்யக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொன்னதை மீறி செய்கிறாங்க அப்படின்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக அதற்கான பதிலை மக்கள் சொல்லுவாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த சட்ட திருத்தம் தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள் தொடர்பாக தமிழ்நாட்டில் காமனாக எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் ஒரே சட்டம் கிடையாது. காமராஜ் யூனிவர்சிட்டிக்கு தனி சட்டம், பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு தனி சட்டம், பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு தனி சட்டம், அழகப்பா யூனிவர்சிட்டிக்கு தனி சட்டம், பெரியார் யூனிவர்சிட்டிக்கு தனி சட்டம், இப்படி தான் தனித்தனியான சட்டம் இருக்குது. அந்த தனித்தனியான சட்டத்தில் இதுவரை வந்து வேந்தராக, சான்சலராக, பல்கலைக்கழகங்களின் வேந்தராக ஆளுநர் தான் இருப்பார்னு சொல்லி ஏற்கனவே உள்ள சட்டப்பிரிவு இருக்குது. அந்த பிரிவு இன்னைக்கு வரை நீக்கப்படவில்லை, அது அப்படியே தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழ்நாடு அரசின் சட்ட திருத்தத்தில் கூட என்ன பவரை எடுத்திருக்கிறாங்கன்னா, ஏற்கனவே துணைவேந்தர் நியமனத்துக்கான அதிகாரம் என்பது ஆளுநர்கிட்ட இருந்துச்சு, வேந்தர் என்ற அடிப்படையில். அந்த பவரை எடுத்துட்டாங்க. துணைவேந்தர் நியமன அதிகாரம் வந்து இனி ஆளுநருக்கு கிடையாது, வேந்தர் அடிப்படையில் அவர் கிடையாது என்று சொல்லி துணைவேந்தர் நியமனம் அரசு தான் இனி வந்து நியமனம் பண்ணும். முன்னாடி எப்படி பண்ணுவாங்கன்னா, கவர்னர் ஒரு ஆளை வந்து போடுவார், கவர்னர் நாமினி, சிண்டிகேட்லேருந்து ஒருத்தர், செனட்லேருந்து ஒருத்தர், இவங்க மூணு பேர் சேர்ந்து சர்ச் கமிட்டி. இந்த சர்ச் கமிட்டிலேருந்து மூணு பேர் கொண்ட பேனலில் ரெக்கமெண்ட் பண்ணி கவர்னர்கிட்ட கொடுப்பாங்க. கவர்னர் வேந்தர் என்ற அடிப்படையில், சான்சலர் என்ற அடிப்படையில் ஒருத்தர் நியமனம் பண்ணுவார். இதான் இதுவரையான நடைமுறை. இந்த அதிகாரத்தை வச்சு தான் அவர் ரொம்ப ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தார். அந்த அதிகாரம் பிடுங்கிட்டாங்க. இது இப்போ பல் புடுங்கப்பட்ட பாம்பாகத்தான் ஆளுநர் வந்து இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் வந்து கோபம் சீற்றம் குறையலை. என்ன காரணம்னா, கல்வி மீதான பார்ப்பனர்களுக்கான பிரச்சனை தான். சூத்திர பஞ்சமல் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பழங்குடி மக்கள், சிறுபான்மை மக்களுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆர்எஸ்எஸும் பார்ப்பனர்களும் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. ரெண்டாயிரம் வருஷமாக நம்மளை படிக்க விடாமல் தடுத்தவங்க அவங்க தான். ஆரம்பத்தில் இங்கே சங்க இலக்கிய காலத்தில் எத்தனை தமிழ் புலவர்கள் இருந்தாங்க தமிழ்நாட்டில்? பெண் புலவர் மட்டும் நாற்பது பேர் இருந்தாங்க. கீழடியில் பானையிலோட எழுத்து இருந்துச்சா இல்லையா? அப்படி இருந்த அறிவில் மேலோங்கி இருந்த தமிழ் சமூகம் நம்ம தாத்தா தாத்தாவோட அப்பாலாம் படிக்காமல் எப்படி போனாங்க? முதல்ல வந்து சொத்தை பிடிக்கிட்டாங்க, லேண்டு லேண்டை எல்லாம் நம்மகிட்ட இருந்த நிலத்தை எல்லாம் பிடுங்கி கோயிலுக்கும் பார்ப்பனர்களுக்கும் மடத்துக்கும் எழுதி வச்சுட்டாங்க. பார்ப்பனர்கள் அதிகாரத்துலேருந்து அதை செஞ்சாங்க. சொத்து இல்லை. இப்போ விவசாயம் பண்ணும், கொஞ்சோண்டு இடம் மீதம் இருக்கும்ல, அதில் விவசாயம் பண்ணால் அதுக்கும் வரி, மார்புக்கு வரி, மீசைக்கு வரி, ஓட்டுக்கு வரி, ஓட்டு வீடு வச்சுருந்தா வரி, கொடை வச்சுருந்தா வரின்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு பிடுங்கி நம்ம நம்மளோட சொத்தும் கிடையாது, பணமும் கிடையாது, இதெல்லாம் இல்லாதனால படிக்க முடியாமல் வந்து போயிடுச்சுது. அப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து திரும்ப வரும்போது திரும்ப உயர்கல்வியில் வந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் பார்ப்பனர்களை தாண்டி ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்கள் வந்து வராங்க அப்படின்றத பார்த்துக்கிட்டு இப்போ எஜுகேஷன் தானே இவங்களுக்கு பிரச்சனை, அப்போ ஹையர் எஜுகேஷனை உனக்கு கொடுக்கக்கூடாது, அதுக்கு யூனிவர்சிட்டியெல்லாம் நாசம் பண்ணு. ஏற்கனவே அந்த பாதி வேலை முடிஞ்சு இப்போ மீத வேலையை வந்து செய்யும்போது தான் தமிழ்நாடு அரசு தடுத்து அதை எடுக்கிறாங்க. இப்போ அதே அப்படின்னாலும் நாங்கள் விட மாட்டோம், என்ன எங்களை உச்சநீதிமன்றம் சொன்னாலும் உச்சநீதிமன்றம் என்ன கண்டித்தாலும் நாங்கள் அரசியல் செய்வதை செய்து கொண்டு தான் இருப்போம் அப்படின்ற முறையில் தான் அவங்க செய்கிறாங்க. அதுக்கு பதிலுக்கு நம்மளை அரசியலாக தான் செய்யணும்னு என் கருத்து. இப்போ குடியரசு துணைத் தலைவர் இவங்கெல்லாம் இருபத்தஞ்சாந்தேதி மாநாடு நடத்துகிற போது தமிழ்நாடு அரசு மீண்டும் வந்து துணைவேந்தர் கூட்டம் அன்றைக்கி மாநாடு போடுங்க, இருபத்தஞ்சாந்தேதி மாநாடு போடுங்க. ப்ரோ சான்சலராக வந்து ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் இருக்கார், அவர் கூப்பிடுங்க. விசி வந்து இங்கே வரலன்னு வைங்க, எல்லாருமே டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுங்க. கவர்மெண்ட்டு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு சட்டம் உருவாக்கி அந்த சட்டத்தின் மூலம் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபண்டு கொடுத்து அப்படி உருவானதான் இந்த யூனிவர்சிட்டி. யூனிவர்சிட்டி மீது எல்லா அதிகாரமும் தமிழ்நாடு அரசுக்கு இருக்குது. அப்படி இருக்கிற போது இவர்கள் கவர்னருக்கு தான் நாங்கள் விசுவாசமாக இருப்போம் அப்படின்னா விசி மேலே சஸ்பெண்ட் பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்க. நடவடிக்கை எடுங்க அதிகாரம் இன்றைக்கி வந்துருச்சு இல்லை, அதை ஏன் செய்யக்கூடாது அப்படின்றதான் கேள்வி. அதே தேதியில் தமிழ்நாடு அரசு கூட்டம் நடத்தணும். நடத்தினா தான் இந்த அரசியலுக்கு இது பதிலாக இருக்கும்.
இல்லை, இது பழிவாங்கல் மாதிரி ஆயிராதா? பலிக்கு நீங்க பண்ணா நாங்க இப்படி பண்ணுவோம் அப்படின்றது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலா இருக்காதுல்ல.
இல்லை இல்லை இப்போ தீர்ப்பு இப்போ தான் வந்திருக்கு, ஒரு வாரம் கூட ஆகலை. தீர்ப்பு வந்த உடனே அந்த தீர்ப்பை கடுமையாக விமர்சனம் பண்ணவர் குடியரசு துணைத் தலைவர். அவரை கூட்டு வந்து நான் தமிழ்நாட்டில் மீட்டிங் போடுவேன்னா இது அரசியலா இல்லையா சொல்லுங்கள். ஆளுநர் அரசியல் செய்வாரா? ஒரு முதல்வர் அரசியல் பண்ணலாம், பிரதமர் அரசியல் பண்ணலாம், உள்துறை அமைச்சர் அரசியல் பண்ணலாம், எஜுகேஷன் மினிஸ்டர் அரசியல் பண்ணலாம். ஏன்னா அவங்க அரசியல் பண்ணுறதுக்காக இருக்கிறவங்க. ஆளுநர் அரசியல் பண்ண முடியுமா? குடியரசுத் தலைவர் அரசியல் பண்ண முடியுமா? அரசியல் சட்டப்படி உங்கள் உங்களோட பொறுப்பு என்ன? ஒரு மாநில நலனுக்காக செயல்பட வேண்டியது அமைச்சரவை சட்டமன்ற முடிவுக்கு கட்டுப்பட்டவர் தான் ஆளுநர். ஆளுநருக்கும் தனி அதிகாரம் கிடையாது. நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆள் கிடையாது. நீங்கள் அரசியல் பண்ணக்கூடாதுன்றதை அரசியல் சட்டம் சொல்லுது. அரசியல் பண்ணக்கூடாதுன்னு அரசியல் சட்டம் சொல்லி உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு அவங்க அரசியல் பண்ணாங்கன்னா, அரசியல் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய திமுக அரசு ஏன் அரசியல் பண்ணக்கூடாது? தாராளமாக அரசியலாக வந்து கண்டிப்பாக வந்து பண்ணலாம். இது போட்டியெல்லாம் கிடையாது. அவர்கள் அராஜகமான நடவடிக்கை, அரசியல் சட்ட விரோத நடவடிக்கையை செய்கிறார்கள். அதை முறியடிக்கும் எதிர் நடவடிக்கை அதை கட்டாயம் வந்து செஞ்சு தீர்ப்பு வாங்கி என்ன பயன் இருக்கு? நீங்கள் சட்டம் கொண்டு வரும்போது அந்த வேந்தரை எடுத்து விட்டுருக்கலாம். வேந்தரை வந்து முதல்வர் தான் வேந்தர்னு அதை அறகுறையாக பண்ணி இப்போ திரும்ப அந்த பவர் வச்சு தானே அவர் பண்ணுறாரு. இப்போ இப்போவாவது இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது இல்லை, இப்போ ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வாங்க. கொண்டு வந்து பல்கலைக்கழகங்களின் வேந்தர் பொறுப்பிலிருந்து ஆளுநரை நீக்கி முதல்வரை வந்து அந்த பொறுப்பில் வந்து வைக்கிறோம் அப்படின்னு சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டியதானே? கொண்டு தான் முடிஞ்சு. இப்போ அவர் மூணு மாதத்தில் கையெழுத்து போட்டு தான் ஆகணும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் படி. தமிழ்நாடு அரசின் பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாடு அரசு தான் உரிமை இருக்குது. நம்ம தான் ஆளுநரை கௌரவமாக தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு சட்டப்பேரவை சட்டத்தின்படி தான் நம்ம கொண்டு வந்தோம், சரிங்களா? அதை எடுப்பதற்கான அதிகாரம் அவர் அரசியல் செய்கிற போது நமக்கு இருக்குது. ரெண்டாவது, இது மாதிரி ஆளுநர் கூட்டம் கூட்டுறதுக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னா ஆளுநர் சட்டப்படி தான் செய்யணும். காமராஜ் யூனிவர்சிட்டி சட்டத்தில் அவர் பல்கலைக்கழகங்களின் அந்த பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர், செனட்டுக்கு தலைவர், சேர்மன், அங்கே செனட் கூட்டத்தை நடத்தலாம். பல்கலைக்கழகங்கள் நடக்கிற பட்டமளிப்பு விழாக்கள் பங்கேற்கலாம். இதுதான் அவருக்கான அதிகாரமாக தமிழ்நாடு அரசின் சட்டம் அவருக்கு கொடுத்துருக்க ஒரு உரிமை. அதை மீறி ஒரு அரசியல் மாநாடு போல் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து நான் பேசுவேன், இப்போ திமுக எதிராக அரசியல் செய்வேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான அதிகாரம் எங்கே இருக்குது? எப்படி நீங்கள் ஆளுநர் மாநாடு கூட்டுறீங்க? எந்த அடிப்படையில் மாநாடு கூட்டுறீங்க? இங்கே கூட பல்கலைக்கழகத்துக்கு கூட பல்கலைக்கழகம் நலன் தொடர்பாக தான் பேசணும். பல்கலைக்கழகமே இண்டிபெண்ட் பாடி, தனியாக சட்டத்தின் உருவாக்கப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு பாடி. அதிலே நீங்கள் அரசியல் பண்ணக்கூடாது.
இப்போ அடிப்படையில் உங்களுக்கு இந்த மாநாடு கூட்டுவதற்கான அதிகாரம் இல்லை. அதனால் தமிழ்நாடு அரசு கூட்டணும். இந்த சட்டத்தொடரில் புது சட்ட திருத்தம் வந்து கொண்டு வரணும். கொண்டு வந்து இந்த வேந்தர் என்ற பொறுப்பையை வந்து பிடுங்கினா தான் அது ஒரு ஃபார்மல் தான். அது வந்து ஒரு சடங்கு ரீதியான ஒரு ஆளுநர் பதவியே சடங்கு ரீதியான பதவி தான். உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ஏற்கனவே போட்ட கமிட்டி எல்லாமே அதுதான் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஒரு சடங்கு ரீதியாக ஒரு தலைவர் அவர், அவ்வளோதான். வேறு எந்த அதிகாரமும் அவர் கிடையாது. ஆனால் அதை வச்சுக்கிட்டு நான் இப்போ தமிழ்நாட்டு மக்களின் மாணவர்களின் கல்வியில் வந்து பூந்து விளையாடுவேன் அப்படின்றத யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த மாநாட்டை தமிழக அரசு முறியடிக்க வேண்டும். அன்னைக்கு யாருமே இல்லை. சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆள் வேணால் போட்டோம், ஆனால் யாரும் வந்து இல்லை. மற்ற தமிழ்நாடு யூனிவர்சிட்டி ஆட்கள் யாரும் போகாத அளவுக்கான நடவடிக்கை தமிழக அரசு செய்கிறதா சரியா.
இல்லை, இதில் கூடுதலாக பார்த்தோம்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பே வந்து அவமதிக்கிறான்னு ஒரு கருத்து வருது. நம்ம அதை எப்படி சார் பார்க்கலாம்?
நூறு சதவீதம் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு போட்டியாக, தமிழக அரசுக்கு போட்டியாக தான் இந்த நடவடிக்கை இப்போ நடக்குது. தீர்ப்பு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்தினா பரவாயில்லை. தீர்ப்பு வந்த ஒரு வாரத்தில் இவர் டெல்லிக்கு போகிறாரு, குடியரசு துணைத் தலைவர் சந்திக்கிறாரு. குடியரசு துணைத் தலைவர் அதுக்கு முன்னாடி தான் சுப்ரீம் கோர்ட்டே என்ன சூப்பர் பார்லிமெண்ட்டா அப்படின்னு கேட்டு சுப்ரீம் கோர்ட்டே மிரட்டுறாரு. பிஜேபி தொடர்ந்து வந்து மிரட்டுறாங்க. இதே jagdeep dhankar ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் என்ஜேஏசி ஜட்ஜ்மெண்ட் இருக்கிற போது வந்து அப்பயும் மிரட்டினார், இப்பயும் மிரட்டுறாரு. இனி இவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து அவங்க ஏற்றுக்குருவாங்க. இப்போ பாபர் மசூதி தீர்ப்பு பிஜேபி ஏற்றுக்கிருச்சு, நம்ம ஏற்றுக்கிற மாட்டேன்னு இதே போல் நம்ம மிரட்டலாமா? இதே ஒன் ஃபார்ட்டி டூவில் தானே கொடுத்தாங்க. பாபர் மசூதி இடத்த, அதாவது கோயிலை இடித்து மசூதி கட்டப்படவில்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு. இவர்கள் இடித்தது தவறுன்னு சொல்லிருச்சு. ஆனாலும் இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வர்றதற்காக ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவின் கீழ் உச்சநீதிமன்றத்துக்குள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் அந்த இடத்தை இவங்க ராமர் கோயில் தரப்பு கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்தாங்க. அன்னைக்கு அதை கேட்க வேண்டியதானே? மற்றவங்கெல்லாம் அன்னைக்கு இஸ்லாமியர்களோ இல்லை மற்ற கட்சிகளோ நாங்கள் இந்த தீர்ப்பை வந்து ஏற்க மாட்டோம், உச்சநீதிமன்றம் என்ன பாராளுமன்றத்துக்கு மேலேயா, நீங்கள் எப்படி சொல்ல போச்சு, ஒன் ஃபார்ட்டி டூ எப்படி பயன்படுத்துனீங்க, பாதிக்கப்பட்ட விக்டிமுக்கு தானே ஒன் ஃபார்ட்டி டூவை பயன்படுத்தணும், எப்படி வந்து இடித்தவங்களுக்கு நீ அந்த இடத்த எப்படி கொடுத்தீங்க, இதெல்லாம் அநீதி இல்லையா அப்படின்னு கேட்டு யாரும் ஏற்றுக்கிறல அப்படின்னா இந்த நாட்டில் எப்படி வந்து சட்டம் ஒழுங்கு இருக்கும்? அன்னைக்கு அப்படி சொன்னால் அவங்க ஏற்றுக்கிட்டு இருப்பாங்களா? நம்ம விமர்சனம் பண்ணோம், தீர்ப்பு தவறு, அரசியல் சட்டத்துக்கு விரோதம்னு விமர்சனம் பண்ணோம். ஆனால் நீதிபதிகளை மிரட்டலை, சுப்ரீம் கோர்ட்டை மிரட்டலை. இவர்கள் தீர்ப்பை தாண்டி நீதிபதி சுப்ரீம் கோர்ட்டை மிரட்டுறாங்க. இப்போ தீர்ப்பில் என்ன தப்புன்னு பேசு. பிஜேபிக்கு யாரை யாராவது எங்கேயாவது அது நானூற்றி பதினாலு பக்கம் தீர்ப்பு, உலக வரலாறே அதுக்குள்ளே இருக்குது. அரசியல் நிர்ணய சபையில் என்ன நடந்துச்சுன்னு இருக்குது. நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்டில் வந்து கவர்னருக்கான பதவி என்ன, அதிகாரம் என்ன, டிஸ்கிரிஷன், அவர் விருப்புரிமை, அது இப்போ கிடையாதுன்னு சொல்லி அம்பேத்கர் தான் கொண்டு வர்றாரு. கவர்னர் விருப்பப்படியெல்லாம் செயல்பட முடியாது. இங்கே மக்கள் தான் வந்து மக்களாட்சின்னா பெரும்பான்மை மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற சட்டமன்றம் அரசுக்கு அமைச்சரவைக்கு தான் அதிகாரம் உண்டு அப்படின்றத அம்பேத்கர் கொண்டு வந்து டிடி கிருஷ்ணமாச்சாரியாலாம் அதை ஏற்றுக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் வருது. அதில் தான் கவர்னருக்குரிய அதிகாரம் வந்து இண்டிபெண்ட்டாக செயல்பட முடியாது, அரசு சொல்கிறது தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லி தான் பாராளுமன்றத்தில் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. க அரசியல் நிர்ணய சபையில் நடந்த விவாதத்தை தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. உலக நாடு முழுவதும் என்ன இருக்குன்றதை சொல்லியிருக்கிறாங்க. நீதிமன்றத்துக்கான அதிகாரம், இந்த சட்டம் தொடர்பாக முடிவெடுக்கும் அதிகாரம், அந்த சட்டம் சரி தப்புன்னு சொல்கிறதுக்கான அதிகாரம், அதற்கு உச்சநீதிமன்றத்துக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு அதை ஆய்வு பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி நானூற்றி பதினாலு பக்கத்துக்கு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்கல்ல. இந்த தீர்ப்பில் எந்த இடத்துல தப்பு அப்படின்னு பிஜேபிக்காரங்க இதுவரை யாராவது எங்கேயாவது பேசியிருக்காங்களா? குடியரசு துணைத் தலைவர் சொல்லட்டும், ஆளுநர் ரவி சொல்லட்டும், ஆர்எஸ்எஸ்காரங்க சொல்லட்டும், அண்ணாமலை சொல்லட்டும், இல்லை நயினார் நாகேந்திரன் சொல்லட்டும், யாராவது தீர்ப்பு தப்புன்னு பேசு. அது பேசாமல் சுப்ரீம் கோர்ட் எப்படி இப்படி சொல்ல போச்சு, சுப்ரீம் கோர்ட் எப்படி இப்படி சொல்ல போச்சுன்னா சொன்ன விஷயம் என்னன்னு பேசணும் முதல்ல. அப்படி பேசாமல் அவங்க மிரட்டுறாங்க. எனவே இது நேரடியாக நீதிமன்ற அவமதிப்பு. உயர் நீ உச்ச நீதிமன்றத்திலே வந்து பிஜேபிக்காரங்க பேசினது தொடர்பாக வழக்கறிஞர்கள் முறையிட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நீதிபதி அடுத்த தலைமை நீதியாக வரக்கூடிய நீதிபதி திரு கவாய் அவர்கள் அவரே வந்து சொல்லியிருக்காரு, நாங்கள் இப்படி ஏதாவது ஒன்று வெஸ்ட் பெங்காலில் அங்கே ஒன்றிய அரசின் படையில் அனுப்பணும்னு ஒரு வழக்கு வர்ற போது மென்ஷன் பண்ணுறாங்க. அதில் அவர் சொல்கிறாரு, நாங்கள் நேரடியாக தலையிட்டு அப்படி பண்ணால் எங்கள் நாங்கள் வந்து இதில் தலையிடுறோம், பாராளுமன்றத்தில் தலையிடுறோம், எக்ஸிக்யூட்டிவில் தலையிடுறோம்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி அப்போ நீங்கள் இப்போ திரும்ப இதவே கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி அவர் அவர் மன வருத்தத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. இப்போ உச்சநீதிமன்றத்தை இவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள் அப்படின்றத நம்ம தொடர்ந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே லோயான்னு ஒரு நீதிபதி அமித்ஷா வழக்கை விசாரித்தவர் மர்மமாக இறந்து போனார். அதுக்கு விசாரணை கூட கிடையாது. இதை கேட்டு நான்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வீதிக்கு வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுத்து கையெடுத்து கும்பிட்டு மக்கள் தான் சுப்ரீம் கோர்ட்டை காப்பாற்றணும், மோடி அரசாங்கம் அவ்வளவு நெருக்கடி பண்ணுதுன்னு சொல்லிட்டு போனாங்க. இப்போ நீதித்துறையை தொடர்ச்சியாக தாக்குறது வேலை, இவங்க வேலை வச்சிருக்கிறாங்க. தீர்ப்புக்கு பிறகு இப்படி செய்கிறதுன்றது வந்து உச்ச நீதிமன்றத்தை நேரடியாக இழிவுபடுத்தும் ஒரு நடவடிக்கை. அதை எல்லா மக்களும் கண்டிக்கணும். இவங்க தேர்தல் கமிஷனை அவங்களுக்கு கீழே கொண்டு போயிட்டாங்க. இடியை, ஐடியை, சிபிஐயை, ஐபியை, சுப்ரீம் கோர்ட்டை, ஹைகோர்ட்டை எல்லாத்தையும் மோடி காலு கீழே போட்டு ஆர்எஸ்எஸ் கால் கீழே போட்டு தான் மிதிக்கணும். நம்மளை தாண்டி ஒரு வார்த்தை யாரும் பேசிடக்கூடாது அப்படின்னா எதுக்கு அரசியல் சட்டம்? அரசியல் சட்டத்தை எதுக்கு அதிகாரம் பிரிச்சிருக்கு? ஒரு சட்டம் செல்லும் செல்லாதுன்னு அறிவிக்கிறதுக்கான அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கா இல்லையா? பிஜேபி காரங்க சொல்லுங்க, இருக்குல்ல?
இந்த மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் சொன்னாலும் தமிழ்நாடு அரசு தற்போது வந்து எந்த மாதிரியான நிலைப்பாடு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது உடனே ஒரு சட்ட திருத்தம் நாளைக்கே நாளை மறுநாளோ கேரளாவில் செஞ்சதை போல் வேந்தர் பொறுப்பிலிருந்து ஆளுநர் நீக்கப்படுகிறார் அப்படின்னு இருபத்தஞ்சாம் தேதி மீட்டிங் முன்னாடியே சட்டப்பேரவையில் சட்ட திருத்தம் கொண்டு வந்து அதை வந்து அறிவித்து அதை ஆளுநருக்கு அனுப்பிடணும். ஒன்று, இதை இம்மிடியட்டாக வந்து பண்ணணும். ரெண்டாவது, அதே தேதியில் இங்கே துணைவேந்தர்களை கூட்டி தமிழ்நாடு அரசு ஆய்வு கூட்டம் வந்து நடத்தணும். இது ரெண்டும் செஞ்சால் தான் இந்த தீர்ப்பு வாங்குறதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்குது. இல்லைன்னா அதுக்கு ஒரு அர்த்தமே கிடையாது.